ஹலோ ஆல், நமஸ்காரம். வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு. நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் பண்ணினோம் குழந்தைகளுக்காக. பொங்கல் செலிப்ரேஷன்ஸ்னால் யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொங்கு பானை வச்சு பொங்கல் பொங்கி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு குழந்தைகளை விட்டு சொல்ல சொல்லி, அதுக்கப்புறம் மாட்டு வண்டியில் ஒரு ரைடு கூட்டின்னு போகிறது யூஸ்வலாக நான் பண்ணுறது. இங்கேயும் அதே தான் பண்ணினேன். இன்னொரு வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு 2 இயர்ஸ் முன்னாடிலேருந்து கோல போட்டி ஸ்டார்ட் பண்ணினோம். பட்டம் தயாரிக்கிற போட்டியும் ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது இங்கே ஸ்கூலில் விட மாட்டா, அவாவா அவாவா அப்பார்ட்மெண்ட்டு ஹவுஸில் மொட்டை மாடியில் பேரண்ட்ஸோட கைடன்ஸோடு விடுவா. அதுக்கு இங்கே பட்டம் தயாரித்து எடுத்துன்னு போவா. இந்த வருஷம் கரும்பு தின்ன கூலியா அப்படின்னு ஒரு தலைப்பில் கரும்பு தின்னும் போட்டி வச்சுருந்தேன். Because இந்த ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு ஜங்க் ஃபுட்டில் இருக்கிற ஆசை கரும்பில் இல்லை, அன்ஃபார்ச்சுனேட்லி. இந்த வயசில் திங்காமல் கரும்பெல்லாம் எப்போ திங்கும்? அதனால கரும்பு தின்னும் போட்டின்னு ஒன்று வச்சுருந்தோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா குழந்தைகளுமே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு it was very fun. So இன்றைக்கி டே பூரா ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக கழிஞ்சுது. எல்லாருக்குமே சந்தோஷம். குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்காம ஸ்கூல் செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்னா அதை தவிர அதை தாண்டி என்ன தேவை, எல்லாம் ஒரே ஹாப்பி தான். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, குழந்தைகளுக்கும் சரி டீச்சர்ஸ்க்கும் சரி ட்ரெடிஷ்னல் tamil ட்ரெஸ் தான் போட்டுன்னு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கண்டிஷனாக இருந்தது. இன்றைக்கி காஸ்டியூம் வந்து போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு குழந்தைகள் பாவாடை சட்டை இல்லைன்னா பாவாடை சட்டை தாவணி அந்த அந்த ஏஜ் பிரகாரம். பாய்ஸாக இருந்தாக்கா இப்போ தான் குட்டி வேஷ்டி அதே கலரில் குட்டி ஷர்ட்டு எல்லாம் கிடைக்கிறது, அந்த மாதிரி வேஷ்டி சட்டை பாய்ஸுக்கு. ஸோ கம்பல்சரியாக நீங்கள் எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும், நீங்கள் போட்டுன்னு வாங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் இதை தசரா செலிப்ரேஷன்ஸ், நவராத்திரி செலிப்ரேஷன்ஸ் அப்போது ஒரு தடவை இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், பொங்கலுக்கு நீங்கள்லாம் வந்து வேஷ்டி சட்டை பாவாடை சட்டை போட்டுன்னு வரணும், ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் இல்லாதவா அதுக்குள்ளே வர நிறைய செலிப்ரேஷன்ஸ் வருதா, அப்பா அம்மா நிறைய துணிமணி வாங்கி கொடுப்பாளா, அதில் ஒன்று இதை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தையெல்லாம் போட்டுன்னு வந்தது. 1-2க்கு இல்லை, கிழிஞ்செடுத்தோ இல்லை போட்டுண்டா போட்டுக்க முடியல, ஏதோ ப்ராப்ளம், அதனால் போட்டுக்கல. பட் மற்றபடி 95% குழந்தைகள் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் தான் வந்தது. மாட்டு வண்டிலாம் ஒரே சந்தோஷமாக இருக்கும், அதை பார்க்க நமக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். கார்லேயும் ஸ்கூட்டர்லேயும் ஏறி போய் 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 மாட்டு வண்டியில் ஏறுறதுன்னா குதூகலமாக சந்தோஷமாக ஏதோ என்னத்தையோ அடைஞ்சிட்ட அந்த பெருமையும் சந்தோஷமும் அந்த குழந்தைகளோட முகத்தில் தாங்காது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அந்த குழந்தைகளுக்கு. டீச்சர்ஸ்க்கும் அப்படி தான் இருந்தது. சரி, இப்போ டீச்சர்ஸ்க்கும் வேஷ்டி, ஹிந்தி நார்த் இந்தியன் டீச்சர்ஸும் சரி, சவுத் இந்தியன் டீச்சர்ஸும் சரி, புடவை பெண்களுக்கு முடிஞ்சால் பட்டு புடவை, இல்லைன்னா ஏதோ ஒரு புடவை கம்பல்சரியாக, வேஷ்டி சட்டை ஆண்களுக்கு அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்த ஸ்கூல்லாம் நான் நினச்சி பார்க்குறேன். சில ஸ்கூல்ஸில் நான் வேலை பார்த்த ஸ்கூல்ஸில் ரெக்ரூட்மெண்ட் இன்டர்வியூ முடிஞ்சு ரெக்ரூட் பண்ணும்பொழுதே கம்பல்சரியாக புடவையில் மட்டும்தான் வரணும், சல்வார் கமீஸ் கூட பர்மிஷன் கிடையாதுன்னு சொல்கிற ஸ்கூல்ஸ் இருந்தது எங்களுக்கு. நான் சொல்கிறது ஒரு 10 வருஷம் முன்னாடி வரைக்கும். இப்போது நிறைய டீச்சர்ஸ் வந்து கிண்டர் கார்டனில் ப்ரைமரி கிளாஸஸ் எல்லாம் குழந்தையில பார்த்துக்கிறதுக்கு புடவையும் பார்த்துட்டு குழந்தையிலையும் பார்த்துக்கிறது கஷ்டம், அதனால சல்வார் கமீஸில் தான் எங்களால் வர முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால ஒரு டேலண்டட் டீச்சர்ஸை நம்ம ஸ்கூலும் மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால ஸ்கூல் ரூல்ஸ்லாம் கொஞ்சம் மாறிடுது. சின்ன குழந்தைகளோட டீச்சர்ஸ் மோஸ்ட்லி இந்தியன் ட்ரெஸ்ஸுன்னா சல்வார் கமீஸில் வருவா, இல்லைன்னா வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் வருவாங்கிறது ரொம்ப காமன் ஆயிடுது. ஓகே, இன்றைக்கி பண்டிகைன்றதுனால ஐ இன்சிஸ்டட், பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம் நம்ம, அதனால் எல்லோரும் வந்து புடவையில் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 20s இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கா இல்லையா, அதில் ரெண்டே ரெண்டு பொண்கள் மட்டும்தான் அழகாக அப்படியே அம்மா நாட்டமாக அழகாக கட்டின்னு வந்திருந்தா புடவை. இன்னும் ஒரு 3-4 பேர், ஒரு 30ஸ்லேயும் இருக்கா ஒருத்தி, அது தவிர ஒரு 3-4 பேர் அந்த புடவையை ஸ்கூலுக்கு எடுத்துன்னு வந்து நீ கட்டி விட்றியா, நீ கட்டி விட்றியா, நீ கட்டி விட்றியான்னு கூட்டின்னு பாத்ரூம் போய் அவளோட கட்டி விடுவ சொல்லி, அது எங்கே விழுந்துட போகிறதோன்னு இங்கே பிடிச்சிண்டு இங்கே பிடிச்சிண்டு இங்கே பிடிச்சிண்டு. இது எனக்கு கொஞ்சம் நாள் முன்னாடி மேபி அக்டோபர்னு நினைக்கிறேன், நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். எங்களோட ரிலேட்டிவோட கல்யாணம். அவராத்து பொண்ணு வந்து யூஎஸில் இருக்கிற ஃபாரினரை லவ், அவராத்து பையன் வந்து யூஎஸில் இருக்கிற ஃபாரின் பொண்ணு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். அந்த பொண்ணு வந்து ஒத்துண்டு இந்திய முறைப்படி நம்ம முறைப்படி இங்கே சென்னையில் வந்து கல்யாணம் பண்ணினாவா. அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அப்போது அந்த பொண்ணு புடவைக்கும் புதுசு, மருதாணிக்கும் புதுசு, எல்லாத்துக்குமே புதுசு. அதுக்கு ஜடை வச்சு பின்னிக்கிறதுலேருந்து எல்லாமே அந்த பொண்ணுக்கு புதுசு. இதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்குமான்னு தெரியல. ஆனால் ரொம்ப நாள் புடவை கட்டிண்டவா எப்படி ஹேண்டில் பண்ணுவாளோ அந்த பொண்ணு அப்படி தான் ஸ்டேஜில் தன்னை ஹேண்டில் பண்ணிட்டு. அது முகூர்த்தத்தப்போ மடிசார் கட்டிண்டு மடிசார் கட்டி விட்ருக்கா, அதை கட்டிண்டு வரும்பொழுது ரொம்ப கேஷுவலாக சர்வசாதாரணமாக சந்தோஷமாக அது எனக்கு அந்த அட்டையர் எப்படி இருக்குது பார்த்தியா அப்படின்ற ஒரு பெருமிதத்தோட அந்த பொண்ணு வந்து மணமேடைக்கு வந்தா.
இதை எதுக்கு நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்னா, அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, பரிச்சயமே இல்லாத, இதை பற்றி என்னன்னே தெரியாத நாட்டில் பிறந்து வளர்ந்தவாளுக்கு இதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல எனக்கு பெருசாக பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நம்ம ஊர்லேயே பிறந்து வளர்ந்து இப்போ இந்த டீச்சர்ஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மேம் சரி மேம் முடியல மேம் அப்படின்னு புலம்பினா டீச்சர்ஸ் எல்லாம், அவள் அம்மா, அவள் அத்தை, அவள் சித்தி, அவள் பெரியம்மா, அவள் மாமியார் எல்லாரையும் புடவையிலேயே பார்த்து வளர்ந்தவா. என்னைக்காவது நம்ம ஆத்துல பெரியவா யாராவது அப்பா இந்த புடவையோட முடியலப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோமா? அந்த புடவையோட தான் கம்ஃபர்டபுளாக வேலை செய்வா. இன்ஃபேக்ட் சில வீடுகளில் வீட்டுக்குள்ளே நைட்டி போட்டுக்கிற பழக்கம் பெரியவாளுக்குமே இருக்குது இப்பெல்லாம். அவளுமே யாராவது கெஸ்ட்டு வந்துட்டா டக்குன்னு உள்ளே போய் புடவை மாற்றின்னு வந்து தான் கம்ஃபர்டபுளாக இருப்பாளே ஒழிஞ்சு நைட்டி தான் ஃபுல் கவர் ஆகுது, இதுதான் ரொம்ப டீசென்ட் ட்ரெஸ்ஸுன்னு வந்து ஹாலில் சோஃபாவில் உட்கார்றதில்லை. நான் பார்க்கல அது மாதிரி எங்கேயும். புடவை தான் கம்ஃபர்டபுளாக எலிகண்ட்டாக கான்ஃபிடென்ஸோட பீப்புளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உதவுறது அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிற பெரியவர்களோட அபிப்பிராயம். அப்படி தான் வீட்டில் பெரியவங்கள்லாம் வந்து புடவை கட்டின்னு வந்து உட்கார்றாங்க. அதை பார்த்து வளர்ற இந்த பொண்களுக்கு புடவை ஏன் அவ்வளோ வலிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. புடவை ரிஜெக்ஷன் ஆட்டிடியூட் பொண்களுக்கு. நேற்றுக்கு ஒரு சார் சாயங்காலம் ஃபோன் பண்ணார். மேம் கம்பல்சரி நீங்களே மேம் வாங்கியே ஆகணுமா மேம், என்கிட்ட வேட்டியே இல்லை மேம், இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இதுக்காக போய் காசு போட்டு வாங்கணும் மேம் அப்படின்னா. நான் சொன்னேன், ஏண்டா நீ பேசுகிறது தமிழ், நீ பிறந்து வளர்ந்தது தமிழ்நாட்டில், தாய்மொழி எல்லாமே தமிழ், அப்போ வேஷ்டி கட்டிக்க தெரியாது, வேஷ்டி வாங்கினா வீணா போயிடுன்னு எப்படிடா நினைக்கிற, வாங்கி போட்டுக்க மாட்டியா அப்படின்னு. ஆ சரி மேடம் போட்டுக்கிறேன் அப்படின்னு வேறு வழி இல்லாமல் அவன் வாங்கிட்டான். இன்னைக்கு கார்த்தாலா ஸ்கூலுக்கு பேண்ட் ஷர்ட்டில் வந்துட்டு, அது எல்லாமே நான் சொல்கிறது இந்த யங்ஸ்டர்ஸ் தான், ஸ்கூலுக்கு பேண்ட் ஷர்ட்டில் வந்துட்டு அவசர அவசரமாக ராமராஜ் கடை பக்கத்தில் திறந்தோன்னே ஓடி போய் அங்கே போய் ஒரு செட்டை வாங்கின்னு வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோங்கிற மாடல்லலாம் வாங்கின்னு வந்து இன்றைக்கி அதெல்லாம் போட்டுட்டு பொங்க. ஏன்னா குழந்தைகள் வேஷ்டி சட்டையில் வந்துட்டாலும் இவன் பேண்ட் ஷர்ட்டில் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு ஓடி போய் வாங்கின்னு வந்து ஒட்டிண்டு போட்டுண்டு இதெல்லாம் கூத்தெல்லாம் ஆயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஸ்டோரி டைமில் ஷேர் பண்ணிக்கலான்னு நினச்சேன். என்னன்னாக்கா, நம்ம உடைய உடுத்திக்கிறதுல நம்ம வந்து சங்கோஜப்பட்டோமோனாலோ அவமானப்பட்டோம்னாலோ இல்லை நம்ம வந்து அதை தரக்குறைவாக நம்ம நினச்சோன்னாலோ நம்ம உடைக்கு ஒன்றும் அதனால் பாதகமோ அதனால் ப்ராப்ளமோ இல்லை அதனால் வந்து நஷ்டமோ இல்லை.
இப்போ வரைக்கும் புடவை புடவையா நெசவு பண்ணி வித்துன்னு இருக்கிறவா கொஞ்ச நாள் கழிச்சு சல்வார் கமீஸ் துப்பட்டா துப்பட்டா சல்வார் கமீஸா நெசவு பண்ணி வித்துட்டு போறா அதே மாடல்ல. அதனால ஏதாவது இந்த உலகத்துல புரண்ட போறதா மாறிட போறதான்னா ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஆனா நம்ம கல்ச்சரோட ரூட்ல சாரி வேஷ்டிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் இருக்கு இல்லையா? அது நம்ம அதை இழந்துட்டு எதை பார்த்து எதை நோக்கி ஓடின்னு இருக்கோம்? எனக்கு அது புரியவே இல்லை. எனக்கு அது நிஜமாவே புரியல. சாரியில் என்னால் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடியல அப்படிங்கிறத ஒரு 30 வயசு, 25, 25, 28 வயசுக்கு மேலே இருக்கிறவா சொல்லும் பொழுது, ஏதாவது அக்கேஷ்னலாக ஒரு நாளைக்கு கட்டிக்கிறதுக்கே சொல்கிறேன். டெய்லி அதே கட்டிக்கோ, வீட்லேயும் அதே கட்டிக்கோ, அதெல்லாம் நான் அந்த மாதிரி பர்சனல் சஜஷன்ஸ்லாம் கொடுக்கல. எனக்கு சாரி பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் கட்டிப்பேன், எங்கே வேணால் கட்டிப்பேன். நான் தூங்குறதுக்கும் சாரியோட தூங்குனா எனக்கு கஷ்டம் இல்லை, வேலை பண்ணுறதுக்கும் சாரியோட வேலை பண்ணால் எனக்கு கஷ்டம் இல்லை, எனக்கு அதெல்லாம் கஷ்டம் இல்லை. ஆனால் அதை கஷ்டம்னு சொல்கிறவா இருக்கா இல்லையா? அப்போது நீங்கள் ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா கூட அதை மேனேஜ் பண்ண முடியாது. சாரியெல்லாம் நான் கும்பகோணத்துலேயே பார்த்துருக்கேன். கும்பகோணத்துலேயே அப்படின்னா கும்பகோணம்லாம் வந்து ட்ரெடிஷ்னலுக்கும் கல்ச்சருக்கும் எப்படி பேர் போன ஊர், அதுக்கு சொல்கிறேன் நான். அங்கேயே கோவிலுக்கு வரவா வந்து கோவிலுக்கு தான் வரா, ரெடியாகி தான் வரா. ஆனால் வந்து சல்வார் கமீஸில் தான் வருவா. சாரி கட்டின்ட்டு நான் பார்க்கல. நீங்கள் ஏன் சாரி கட்டிக்கிறது இல்லைன்னு ரொம்ப தெரிஞ்ச சர்க்கிளில் நான் ஒருத்தரை கேட்டப்போ கூட, ஹேண்டில் பண்ண முடியாதுக்கா, ஐயோ ரொம்ப கஷ்டம் அப்படின்னா. எதை ஹேண்டில் பண்ண போறா இவா, எனக்கு புரியவே இல்லை. அது பாட்டுக்கு நமக்கு உடுத்திட்டோம்னா அது பாட்டுக்கு அது இருக்குது, நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கோம். நீங்கள் இதில் எதை போய் நீங்கள் தனியாக ஹேண்டில் பண்ண போறீங்க, எனக்கு அந்த கான்செப்ட் புரியவே இல்லை. மேபி நான் அவ்வளோ அவுடேட்டட் ஆகிட்டேனாங்கிறது கூட எனக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். பட் இது ரொம்ப வருத்தமாக இருக்கிற ஒரு விஷயம், நம்ம கலாச்சாரத்துலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம அழிக்க பார்க்குறோம் அப்படிங்கிறது. ஆனால் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஹைஸ்கூல் பொன் குழந்தைகள் எல்லாம் பாவாடை தாவணியில் வந்திருந்தா. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஒரே ஒரு பொண்ணு மாத்திரம் அவள் அம்மாவோட புடவை கட்டிகிட்டு இருந்தா. அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாருக்கும் காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம். இந்த நாள் ஒரு இனிய நாள், நல்லா அழகாக போச்சு. இந்த ஒரு விஷயம்தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்ககிட்ட குழந்தைகள் இருக்கா? அந்த குழந்தைகளுக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு பழக்கப்படுத்துறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். இப்போ எங்கள் ஆத்துலேயுமே கடைசி பொண்ணு இருக்கா இல்லையா, ட்ரெடிஷ்னலாக பாவாடை தாவணி போட்டுக்கோன்னா நான் நீங்கள் சல்வார் கமீஸ் போட்டுட்டுமா ப்ளீஸ், அது கொஞ்சம் கம்ஃபர்டபுள், நடக்கலாம் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லுவாள். அண்ட் then I realised, பாவாடை தாவணினா நம்ம பட்டு பாவாடை மட்டுமே வாங்கி அதுக்கு எப்பயாவது தானே போட்டுக்க போகிறான்னு வாங்கி கொடுக்கறதுனால அந்த ஹெவியாக இருக்கிறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் என்னமோ, நார்மல்லையும் நம்ம வாங்கி பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிறத நான் என்ன நானே ஆல்டர் பண்ணிட்டேன். அந்த மாதிரி நம்ம குழந்தைகள் வந்து எப்போ இது ரொம்ப ஹெவி, இது ரொம்ப முடியாது, என்னால் முடியாது, இது எனக்கு செட் ஆகாதுங்கிறாலோ, அப்போது அவளுக்கு செட் ஆகிற மாதிரி அந்த சின்ன விஷயத்த நம்ம மாற்றம் அதில் கொண்டு வந்தோம்னாக்கா அந்த குழந்தைகள் அதையும் அக்செப்ட் பண்ணிக்க தான் போகிறா. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாறி குழந்தைகளையும் மாற்றினா புடவை வேஷ்டி கலாச்சாரத்துக்குள்ளேருந்து நம்ம திருப்பி நம்ம பாரம்பரியத்துக்குள்ளே போகிறது அப்படிங்கிறத ஆரம்பித்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதாவது புடவையதே டெய்லி கட்டிக்கோங்கோ, வேஷ்டியே டெய்லி கட்டிக்கோங்கன்னு நான் சொல்லலை. ஆஃபீஸ் போகும்போது நம்ம புடவை கட்டின்னு தான் போகணும், வேஷ்டி கட்டின்னு தான் போகணும், கோயிலுக்கு போனால் வேஷ்டியோடு தான் போகணும், புடவையோடு தான் போகணும். இந்த மாதிரி நான் வந்து ட்ரெஸ் கோடு பற்றி நான் பேசலை. எப்போவாவது ஒரு பண்டிகைன்னா வருஷத்தில் ஒரு நாளைக்காவது சாரி கட்டிக்கிறது, வேஷ்டி கட்டிக்கிறதுங்கிறத நம்ம நம்ம கலாச்சாரத்தில் பழக்கத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். tamil உடை இல்லையா அது? எதுக்கு விட்டு கொடுப்பானே நம்ம அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். நமஸ்காரம்.